வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். ஐயா, தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் நிச்சயமாக சொல்கிறேன், உங்கள் லைஃப்பில் நல்லதாக கொண்டு வந்து சேர்க்கும். நல்லதை தேடக்கூடிய நபராக நீங்கள் இருக்கீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு கடவுள் உங்களை கைவிடுவாரா? நிச்சயமாக நல்லதை தான் கொண்டு வந்து சேர்ப்பார். இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் கடவுள் ஏதோ ஒரு விஷயத்தை இந்த கால நேரம் ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புது. அதற்காக தான் இத்தனை சோதனைகளும் நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நடக்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் ஒளிந்திருக்கக்கூடிய நல்லதை மட்டும் பாருங்க. எதனால கிடைக்கிது, எதனால நடக்குது, என்ன மாற்றம் இருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இனி வரக்கூடிய காலத்தை நம்ம சரியாக அமைச்சுக்கலாம். இந்த பதிவு மேஷராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. கடந்த பல வருடமாக படாத பாடுபட்டு கொண்டிருந்த மேஷராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த சில மாதங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்பது போல மிக முக்கியமான ஒரு மாதங்களாக அமைய போது அது என்னென்னன்றதான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு இறைவனுடைய அருள் முழுமையாக இருப்பவர்களுடைய கண்ணில் படும் நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நல்லதை தேடக்கூடியவர்களுக்கு தான் நல்லது கண்ணில் படும். நல்லதை பற்றியே பேசுவாங்க, நல்லதை பற்றியே கேட்பாங்க. அவர்களின் எதிர்காலம் மிக சிறப்பாக அமையும் அப்படின்றதுல எனக்கு நம்பிக்கை அதிகமாக இருக்குது. அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்கள் இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கொடுத்த ஒவ்வொரு தகவல்களும் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படுத்திட்டு இருக்கு. அந்த வகையில் நம்ம பதிவு பல பேருடைய மனசில் இடம் பெற்று விட்டது அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நிறைய பேர் WhatsAppல் உங்களுடைய வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் அனுப்பிட்டு இருக்கீங்க நம்மளுடைய பதிவுகளை பார்த்து. அதில் ஒரு சில வாய்ஸ் ரெக்கார்ட் மட்டும் இப்போ நான் ப்ளே பண்ணி காட்டுறேன். ஏன்னா சொல்லியிருந்தேன், எல்லாரும் அனுப்புறதெல்லாமே எப்படிப்பட்ட ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்றது உங்களுக்கு தெரியணும், வீடியோ பார்க்குறவங்களுக்கும். இப்போ பாருங்கள், ஒரு நண்பர் அனுப்பியிருக்காரு, நான் அனுப்புகிறேன் உங்களுக்கு, அவருடைய வாய்ஸ் ரெக்கார்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பணி புரிந்து கொண்டிருக்கிறேன். நான் அதிகமாக படித்திருக்கிறேன். BBA, MBA, MCom, MPhil, PhD என்று அதிகம் படித்திருக்கின்றேன். உங்களுடைய சாம்பிராணியும் சரி, உங்களுடைய விருச்சக ராசிக்கான பதிவும் சரி, நான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருப்பேன். நான் உங்களிடம் சாம்பிராணி பெற்றுக்கொண்டிருக்கிறேன். அருமையாக இருக்கிறது. உங்களோட பதிவை நான் திரும்ப திரும்ப கேட்பேன். ஒரு தடவை இல்லை, திரும்ப திரும்ப கேட்பேன். எனது நண்பர்களிடையும் உறவினர்களிடம் அனைவரிடமும் சொல்லுவேன். மற்ற ராசிக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப அருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா, நான் அவ்வளோ சீக்கிரத்தில் யாரையுமே இந்த ஜோதிடத்துலலாம் நம்ப மாட்டேன். ஆனால் உங்களோட பதிவு வந்து சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்குது. அது என்ன காரணம்னு எனக்கு தெரியல, ரொம்ப கரெக்டாக இருக்குது. உங்களோட பதிவு வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்போம். நான் நிறைய எதிர்பார்த்து கொண்டிருப்பேன், நீங்கள் எப்போ போடுவீங்கன்னு. ஸோ நல்லா அருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு ஒரு ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் உங்களை நேரில் பார்த்து என்னோட ஜாதகத்தை கணிக்கணும். ஆனால் அது உங்களுக்கு மிக சிரமமான சூழ்நிலை தான். ஏன்னா உங்களுக்கு நேரம் இன்மை காரணமாக உங்களால்.
பார்த்தீங்களா? இப்படி தான் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் மிக சிறப்பாக எல்லா நாடுகளிலிருந்தும் இந்த மாதிரி மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. இவர் மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட WhatsApp Message வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் ப்ளே பண்ணி காட்டினா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருந்தா ஜஸ்ட்டு ஒரு சாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரே ஒருத்தருடைய ரிவ்யூ மட்டும் நான் உங்களுக்கு காட்டினேன். எதுக்காக இதை நான் காட்டுறேன் அப்படின்னா, நம் பதிவின் மீது நீங்கள் அனைவரும் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தெரியாதவர்களுக்கும் தெரியட்டும் அப்படின்றதுக்காக தான். ஏன்னா நல்லதை தேடக்கூடிய நபர்களாக நீங்கள் இருக்கிறதுனால கண்டிப்பாக என் கூட கனெக்ட் ஆகிட்டே தான் இருப்பீங்க. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் என்னுடைய நண்பர்களாக மாறுவீர்கள். நிஜமாக சொல்கிறேன், இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் இனி என்னை நண்பனாக பார்ப்பீங்க, உங்கள் மனசாட்சியாக பார்ப்பீங்க, உங்கள் சொந்த பந்தமாக பார்ப்பீங்க. ஏன்னா என்னுடைய ஒவ்வொரு வார்த்தையிலும் உங்கள் வாழ்க்கைக்கான முன்னேற்றம் இனி ஒளிஞ்சிருக்கும். யார் யாரெல்லாம் தொடர்ந்து இனி பதிவுகளை பார்க்க போகிறீர்களோ உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் மாற்றம் உண்டாகும். அந்த மாற்றம் யாருனால உண்டாகும்னா என்னால் கிடையாது, உங்களால். அந்த மாற்றத்தின் காரணம் நீங்களாக தான் இருக்க போறீங்க. ஏன்னா உங்களிடம் ஏற்படக்கூடிய மாற்றம் தான் உங்களுக்கான நிரந்தர மாற்றம். இங்கே யாரும் வந்து நமக்கான ஒரு புது விஷயத்தை மாற்றி கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் மாற்றிக்கணும். அதற்கான தகவல்களும் வழிகளும் நம்ம காதில் விழுந்தாலே போதும். அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் உங்கள் காதில் விழுவதே கடவுள் கொடுத்த ஒரு அற்புதமான வரமாக நான் நினைக்கிறேன். உண்மையிலுமே நான் அப்படி தான் நினைக்கிறேன். ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக சிறப்பான ஒரு பதிவாக அமைய போகுதுன்றதுல எந்த டவுட்டும் வேண்டாம். எப்படி இந்த நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகுது நீங்களே பாருங்கள். இந்த பதிவை பார்த்து முடிக்கும்போது உங்களுக்கே மெய் சிலிர்த்து போயிடும். அந்த அளவுக்கு இப்போ நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். மேஷராசிக்கார நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் என்ன பண்ணுன்ற ஒரு சூட்சமத்தை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. செவ்வாய் பகவான் ஐயா சகோதரகாரகன், நிலம் பூமிக்கு அதிபதியானவர், சரிங்களா? கோபம், ஆக்ரோஷம் இதெல்லாமும் தரக்கூடிய நபராகவும் பார்க்கப்படுது, சரிங்களா? சிவப்பு நிறம், நெருப்பு, உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறை இதற்கெல்லாம் தொடர்புடைய கிரகம் தான் செவ்வாய் கிரகம், சரிங்களா? மேஷ ராசிக்காரர்களுக்கு நான் டைட்டிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் போன பதிவுகள்லையும் சொல்லியிருந்தேன், திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் இனிமே உங்களுக்கு கிடைக்கும், முருகனுடைய காட்சிகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஃபாரின்ல இருக்கிறவங்களாம் சொல்லியிருந்தீங்க, ஐயா திரும்புகிற பக்கம் எனக்கு அந்த சிம்டம் தெரியுது முருகனுடைய. இப்போ நான் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே என்னை கிராஸ் பண்ணி முருகன், பெரிய முருகனுடைய படம் ஒட்டின ஒரு வண்டி போகுது, முருகன் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி மெய்சில் இருக்கக்கூடிய பல கருத்துக்களை பதிவுகளில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். சில நபர்கள் சொல்கிறீங்க கமெண்ட் செக்ஷனில், ஐயா உங்கள் முகத்தை காட்டி வீடியோ போடுங்களேன் அப்படின்னு சொல்லி. ஐயா இங்கே சிலருக்கு தன்னை பப்ளிசிட்டி பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். சில நபர்கள் தன்னுடைய வார்த்தைகள் போய் சேர்ந்தாலே போதும்னு நினைப்பாங்க. அந்த ரெண்டாவது கேட்டகரி தான் நான். என்னுடைய வார்த்தைகள் உங்களிடம் வந்து சேர்ந்தாலே போதும், அது உங்களுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயம் ஏற்படுத்தும். அடிப்படையிலேயே உங்களுக்கு அந்த அதிர்வலைகளை உருவாக்கி கொடுக்கும். அந்த வகையில் மேஷ ராசிக்காரர்களுக்கு இனிமே உங்கள் லைஃப் சூப்பராக மாறப்போகுது. இந்த பதிவை பார்க்க வந்துட்டீங்கல்ல, இனி பாருங்க உங்கள் லைஃப் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மாறப்போகுதுன்றதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, நம்ம பேசிகிட்டே இருக்க வேண்டாம், என்ன விஷயன்றதை இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக பார்ப்போம். சரிங்க, ஜூலை 28ஆம் தேதி சிம்மத்தில் இருந்து கன்னிக்கு பெயர்ச்சி ஆகிறார் செவ்வாய் பகவான். செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் 48 நாள் கன்னியில இருந்து, கன்னிராசியில இருந்து செவ்வாய் பகவான் பலனை கொடுக்க இருக்கிறார். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் உத்திர நட்சத்திரத்தில் ஜூலை 28 முதல் ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரை சூரிய பகவான் நட்சத்திரத்தில் பயணம் செய்கிறார். ஆகஸ்ட் 13ஆம் தேதி முதல் செப்டம்பர் 2ஆம் தேதி வரை அஸ்தம் எனும் சந்திரனின் நட்சத்திரத்திலும், செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்திலும் பயணம் செய்ய இருக்கார். செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தின் போது மேசராசிக்காரருக்கு எப்படிப்பட்ட பலன்றதை முதல் நம்ம மேலோட்டமாக அந்த விஷயத்தை சொல்லிட்டு நான் டீப்பாக உங்களுக்கான அந்த எக்ஸ்பிளைன் கொடுக்குறேன். சரிங்களா? இதை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஐயா, இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம பாருங்க, நல்ல மனசுல நல்ல அதிர்வலைகளை பதிச்சு அந்த எண்ணங்களும் அந்த செயல்களும் அதிகமாக நமக்கு கனெக்ட் ஆகிட்டே இருக்கு. உண்மை சொல்லணும்னா அது இந்த சாம்பிராணிலையும் ப்ரூஃப் ஆயிடுச்சு. எல்லாமே நல்லதை நினைக்கக்கூடிய நபர்கள், நல்ல எதிர்காலத்துக்காக போராடிய நபர்கள் தான் இந்த சாம்பிராணி அதிகமாக வாங்கினாங்க. அவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருந்தாங்க. ஐயா, இந்த சாம்பிராணி சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டும்தான் செலக்ட் பண்ணி நம்ம இதில் ஆட் பண்ணோம். நான் நிறைய பேர் அதாவது நிறைய கமெண்ட் நமக்கு பாசிட்டிவாக தான் வந்துட்டு இருக்குது. ஒரு சில பேர் புரியாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க சில பேர் கமெண்ட்ல என்ன சொல்லியிருக்கீங்கன்னா, இந்த சாம்பிராணி விற்கிறதுக்காக தான் இந்த பதிவை போட்டுட்டு இருக்கிறீங்களான்னு. எனக்கு அந்த வார்த்தையை கேட்டுட்டு, ஏங்க நீங்கள் கொஞ்சமாவது மனசாட்சியோட யோசிச்சு பாருங்க. சாம்பிராணி விற்கிறதுக்காக பதிவை போட்டிருந்தா நம்ம 1 மில்லியன் சந்தாதாரர்கள் இருக்கிறதுக்கு எப்பயோ இதை நம்ம ஆரம்பிச்சிருப்போம். 5 லட்சம் 6 லட்சம் தாண்டும் போது. ஐயா, ஜோதிட கணிப்புகள் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஜாதகம் பார்த்தவங்க எல்லாம் கேட்டது இந்த கந்திருஷ்டி பிரச்சனை இருக்குன்றதுனால தான். நெகட்டிவ் வைப்ரேஷன், ஜாதகமே நல்லா இருந்தாலும் என்னமோ தெரியலிங்க, ஏதோ ஒன்று தடங்களாயிட்டே இருக்குன்னு சொன்ன நபர்கள் எவ்வளோ பேர், சொல்லாத நபர்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஏன்னா எல்லாரும் மனசுக்குள்ள மேக்சிமம் இந்த தாட் தான் இருக்கும். ஜாதகமே நல்லா இருந்தாலும் ஏன் ஏதோ ஒரு தடங்கள் வருது. அதனால நம்ம என்ன பண்ணோம், ஆல்ரெடி எல்லாருக்கும் ஒரு வாக்கு கொடுத்துருந்தோம். ஜாதகம் பார்த்தவங்களுக்குலாம், ஐயா ஃபியூச்சரில் கண்டிப்பாக இதற்கான ஏதோ ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருள் தரலாம், நம்ம சேனல் மூலமாக தரலாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்காக யோசித்த போது தான் சக்தி வாய்ந்த மூலிகைகள் மட்டும் இதில் ஆட் பண்ணலான்னு வெட்டி வேறு, வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, மருதாணி விதை இது, மருதாணி விலை இதை, அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குங்குளியம், பால் சாம்பிராணி, கிராம்பு, ஜவ்வாது, வெண்கடுகு, நாய்க்கடுகு, இந்த மாதிரி பவர்ஃபுல் மூலிகைகளை மட்டும் காய வச்சு அரைச்சு தான் இந்த சாம்பிராணி நம்ம ரெடி பண்ணி நம்ம கொடுத்தோம். இது பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் காய வச்சு அரைச்சு தான் கொடுக்குறோம். கவர்மெண்ட் அப்ரூவலோட குடிசை தொழிலாக தான் இதை நம்ம பண்ணுறோம். சரிங்களா? இதை நம்ம எல்லா ஊர்களுக்கும் அனுப்பினோம். எல்லாருமே வாங்கினவங்க எல்லாம் திரும்ப திரும்ப தான் வாங்கிட்டு இருந்தீங்க. வாங்கி மொதல் வாட்டி பயன்படுத்தும் போது வீட்டில் கணபதி ஹோமம் பண்ண ஒரு ஃபீல் வந்துச்சுங்கன்னு சொன்னீங்க. இவை அனைத்தும் நல்ல அதிர்வலைகளை தரக்கூடியதாக தான் இருக்கணுன்றதுக்காக தான் இதை நம்ம கொடுத்தோம். ஆகவே தயவு செஞ்சு சொல்கிறேன், இது கம்பல்சரியாக நீங்கள் எல்லாரும் வாங்கணுன்றதுக்காக இதை நான் சொல்லலை. தேவைப்படுறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க ஒரு முறை வாங்கி பாருங்க. ஒரு பாக்கெட் வாங்குறவங்கள்ட்ட கூட நம்ம இதை தான் சொல்கிறோம். ஐயா ஒரு பாக்கெட் வாங்குறேன்னு சொல்கிறீங்கள, ரொம்ப சந்தோஷம். எந்த பொருளாக இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் நடைமுறையில் சாத்தியமானதான் அதை நம்ம நம்பணும். இதை நம்ம பதிவுலேயே நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்கிற விஷயத்த கூட நீங்கள் கண்ணை மூடிட்டுலாம் எதுவும் நம்பாதீங்க. நடைமுறையில் எப்படி கனெக்ட் ஆகுதுன்றதை நீங்களே செக் பண்ணி பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இந்த சாம்பிராணி கூட நான் அதான் சொன்னேன். ஒரு பாக்கெட் வாங்குறவங்கள்ட்ட கூட நான் தெளிவாக சொன்னேன், ஐயா நீங்கள் 10 பாக்கெட் 20 பாக்கெட் வாங்குங்க, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும், உடனே நான் ஒரே நாளில் நீங்கள் கோடி இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். நடைமுறையில் எது சாத்தியமோ அதுதான் நான் உங்களை நம்ப சொல்லுவேன். அதே தான் இந்த சாம்பிராணி விஷயத்துலையும் சொல்கிறேன். உங்கள் விருப்பம், ஆரம்பத்தில் 2 பாக்கெட் வாங்கினாலும் சரி, 3 பாக்கெட் வாங்கினாலும் சரி, இல்லை ஒன்றே வாங்கினாலும் ரொம்ப சந்தோஷம். வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். மாற்றங்கள் வருது, ஒரு வைப்ரேஷன் தெரியுது அப்படின்னா, ஏன்னா இதில் ஆட் பண்ணியிருக்க மூலிகைகள் நல்ல அதிர்வலைகளை தரக்கூடியனால தான் இவ்வளோ நம்பிக்கையாக நான் சொல்கிறேன். மாற்றங்கள் தெரியுதுன்னா தொடர்ந்து வாங்கி பயன்படுத்த போகிறீங்க, அவ்வளோதான். நானே சொல்லினாலும் நீங்கள் வாங்க போகிறீங்க திரும்ப. சேஞ்சஸ் தெரியுதுன்னா அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது, நடந்துட்டு தான் இருக்குது உண்மையை சொல்லணும்னா. ஆகையால் தான் சொல்கிறேன், மூலிகை சாம்பிராணி நீங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் தான் இதை நம்ம கொடுத்தோம். இது பிஸ்னஸ்க்காக, வியாபாரத்துக்காக இதை நம்ம வந்து இதெல்லாம் நான் சொல்ல கிடையாது. இதை வாங்கினவங்களுக்கும் தெரியும், நம்மிடம் ஜாதகம் பார்த்த நபர்களுக்கும் தெரியும். இதை புரியாத சில நபர்கள், தெரியாத இன்னைக்கு வீடியோ பார்த்துட்டு இன்னைக்கு புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்க புரியாத பேசக்கூடிய நபர்கள், அவங்க மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. அவங்களும் நாளைக்கு நம்மளுடைய சந்தாதாரர்களாக மாற போகிறாங்க. அவங்க மனசுலையும் எனக்கு இடம் இருக்குன்றது எனக்கு தெரியும். ஆகவே வேணும்னு நினைக்கிறவங்க, ஐயா தயவு செஞ்சு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இந்த நம்பரை தெளிவாக நான் சேவ் பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு சொல்கிறேன், இதில் ஒரு நம்பரை நீங்கள் அவசரத்தில் மாற்றி சேவ் பண்ணாலும் வேறு யாரையாவது ஒருத்தரை தொந்தரவு பண்ணிடுறீங்க ஃபோன் பண்ணி. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனே போகாது, அதை நானே தெளிவாக சொல்லிடுறேன். இந்த 9345397967 இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உபயோகத்தில் இல்லை அப்படின்னு தான் வரும். அதுக்கு காரணத்தையும் நான் சொல்லியிருந்தேன். ஃபாரினில் அதர் கண்ட்ரிலையும் நம்மளுடைய சந்தாதாரர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அங்கே பகல் டைம் கால் பண்ணால் இங்கே நைட் டைம் நிறையா கால் வருது. அதனால தான் இதை நம்ம WhatsAppக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். தயவு செஞ்சு யாரும் நார்மல் கால் பண்ணாதீங்க. இது பண்ணாலும் வராது.
ஒருவேளை இந்த நம்பருக்கு கால் போகுதுன்னா நீங்கள் ஏதோ ஒரு நம்பரை மாற்றி சேவ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இதை தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க நம்பரை மாற்றி சேவ் பண்ணிட்டு, சரிங்களா? ஏன்னா சில நபர்கள் நமக்கு சொன்னாங்க, ஏங்க இதில் ஒரு நம்பர் மாற்றி என்னோட நம்பர் சேவ் பண்ணிட்டு தினமும் 10 கால் வருதுங்க, 20 கால் வருதுங்கன்னு. தயவு செஞ்சு சொல்கிறேன், யாரையும் தொந்தரவு பண்ணாதீங்க. இந்த நம்பரை தெளிவாக பார்த்து வீடியோ பாஸ் பண்ணி நம்பர் சேவ் பண்ணிவிட்டு WhatsApp Message மட்டும் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே ரிப்ளை வரும், சரிங்களா? சாம்பிராணி அனைவருடைய வீட்டின் பூஜை அறையிலும் நம்மளுடைய சாம்பிராணி இடம்பெறும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. சரி, ஓகேங்க. மேஷராசிக்காரர்களுக்கு இப்போ நம்ம சொல்லிட்டு இருந்தோம். சரி, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் எதிர்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத இப்போ நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த நாள் வந்து மிக அற்புதமான ஒரு நாள். இன்றைய நாள் பொதுவாக பௌர்ணமி நாளில் இந்த திருச்செந்தூர் முருகன் தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பான மாற்றத்தை தரும்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி நான் என்ன சொல்லியிருந்தேன் இந்த பதிவுலேயே, இந்த பதிவில் மட்டும் இல்லை, போன பதிவில் என்ன சொல்லியிருந்தேன், ஐயா இந்த நேரம் முருகன் தான், முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையை மாற்றுவார், சரிங்களா? அதிலும் குறிப்பாக வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் முருகன் தரிசனம் பாக்கியத்தையும் அளவில்லாத பலனையும் கொடுக்கக்கூடிய நாள், சரிங்களா? இந்த நாள் மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய நாட்கள்லையும் சில விஷயத்தை நான் சொல்கிறேன். இதை மேஷராசிக்காரங்க இந்த நேரம் கண்டிப்பாக கேட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய நேரம். இப்பவும் சொல்கிறேன், முருகனுடைய அருள் இருப்பதால தான் இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு நல்லது தான் வந்து சேரும், சரிங்களா? இப்போ கும்பாபிஷேகம் நடந்தது, சரிங்களா? கும்பாபிஷேகம் கடந்த 7ஆம் தேதி திருச்செந்தூர் முருகனுக்கு நடந்தது. கண்டிப்பாக எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இந்த கும்பாபிஷேக நன்னாளோடு சேர்ந்து வந்திருக்கும் இந்த குரு பௌர்ணமி நாளில் திருச்செந்தூர் முருகன் பற்றி நம்ம பேசாமல் இருக்கவே முடியாது. திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை எல்லோரும் மனதில் இன்னைக்கு நினச்சிக்கிட்டு உங்கள் மனக்கண்களால் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்து வணங்கி கொண்டு கருணை கடலே கந்தா போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி இந்த பதிவுக்கான மிக முக்கியமான கணிப்புகளை இப்போ நான் கொடுக்குறேன், சரிங்களா? சரிங்கய்யா. ஐயா, இன்றைய நாள் மேஷராசிக்காரர்கள் இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இன்னைக்கு நைட்டுக்குள்ள, இன்று இரவுக்குள்ள அன்னதானம் உங்கள் கையால் கொடுக்கணுங்க. ஐயா, அன்னதானம் கொடுக்கும்போது திருச்செந்தூர் முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, கருணை கடலை கந்தா போற்றி என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே அன்னதானத்தை இன்று செய்யுங்கள். மேஷராசிக்கார நண்பர்களே, இந்த பதிவை பார்த்து முடிச்சுட்டு முதல் வேலை நீங்கள் இதை தான் இன்னைக்கு பண்ணணும். நீங்கள் மற்ற நாட்களில் உங்கள் விருப்பப்படக்கூடிய நாட்களில் எப்போ வேணாலும் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு உணவுகளை வாங்கி உதவி பண்ணுங்க, வேண்டான்னு நான் சொல்ல. ஆனால் இன்றைய நாள் மிக முக்கியமான நாள். இன்றைய நாள் நீங்கள் இதை கண்டிப்பாக பண்ணுறது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அன்னதானம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு உரியது. இந்த அன்னதானத்தை நாம் செய்யவில்லை, அந்த திருச்செந்தூர் முருகன் கருணையால் அந்த நல்லது, அதாவது இந்த அன்னதானத்தை நம்ம செய்யலை அப்படின்னாலும் திருச்செந்தூர் முருகன் மனதார நினச்சிக்கிட்டேன்னா கூட இந்த நேரத்தில் நல்லது நடக்கும். சரிங்களா? ஏன்னா சில பேருக்கு இந்த டைமில் என்னால் இன்னைக்கு அன்னதானம் பண்ண முடியலைங்க அப்படின்ற மாதிரி இருந்தாலும் மன வருத்தப்பட வேண்டாம்னு சொல்கிறேன். மனதில் நினைத்து கொண்டு திருச்செந்தூர் முருகனை இந்த நேரத்தில் மனதில் நினைப்பது நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல் 2 பேருக்காதும் அப்படி நீங்கள் இன்னைக்கு யாருக்காவது சாப்பாடு வாங்கி தரீங்கன்னா 2 பேர்த்துக்காவது இன்னைக்கு நீங்கள் வாங்கி கொடுத்துடணும். ஒன்று, மனதார திருச்செந்தூர் முருகனை வழிபடுங்க. அன்னதானம் பண்ண முடியலனா அப்படி அன்னதானம் பண்ணால் குறைஞ்சது 2 பேர்த்துக்காவது வாங்கி கொடுத்துருங்க. சரிங்களா? இந்த பிரார்த்தனை கண்டிப்பாக நீங்கள் மேற்கொள்ளணும். சரிங்களா? அதே போல் இந்த கிரகநிலை மாற்றங்கள், செவ்வாய் பயிற்சி, செவ்வாய் பகவான், செவ்வாய்னாவே முருகன் தான். அப்போ பாருங்க, கிரகநிலைகளிலும் முருகனே வந்து நிற்கிறார். அப்போ பாருங்க, திரும்பிய இடமெல்லாம் திரும்பவும் சொல்ற முருகன் தான். ஆறுக்குரியவர் 6ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தின் அதிபதியான சூரியன் நட்சத்திர ஸ்தானத்தில் பயணிக்கும் போது கடனை அடைச்சு முடிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. கடனால வந்த மன அழுத்தங்கள் நீங்குவதற்கான முயற்சிகளை எடுப்பீங்க. மேசராசிக்காரர்கள் இந்த மன அழுத்தத்துக்குன்னு போயிட்டா வெளியில வர்றதே பெரிய கஷ்டம் எங்களுக்கு. ஒரு வாட்டி அதில் விழுந்துட்டாங்கன்னா, மனக்கவலை என்ற கடனில் விழுந்துட்டாங்கன்னா எந்திரிச்சு வர்றதுக்கே போராடிடுறாங்க. அந்த அளவுக்கு போராட்டமான வாழ்க்கையை தான் மேஷராசிக்காரர்களுக்கு. அது தற்போதைய காலகட்டம் இந்த சனி பகவான் பெயர்ச்சி, இந்த சனி பகவானுடைய தாக்கம், ராகு கேது பெயர்ச்சி, இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு ஆட்டத்தை காட்டியிருக்கும் உங்கள் லைஃப்பில். கடந்த பல வருடங்களாலே இன்னுமே கரை சேர முடியாத வாழ்க்கையில நீங்கள் தட்டு தடுமாறிட்டு தான் இருக்கீங்க. ஐயா மேஷராசிக்கார நண்பர்களே, நான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் பிரகாசமான வாழ்க்கைக்கு எதிர்காலத்தை அப்படி நினச்சிட்டு அதற்கான போராடக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். அதனால தெளிவாக உங்கள் வாழ்க்கைக்கான சில விதிமுறைகளை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். எப்போவுமே முருகனை வழிபடுங்க, முருகப்பெருமானை எப்போவுமே வழிபடுங்க. பர்ஸில் முருகனுடைய படத்தை வச்சுக்கோங்க. நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுடைய சுயஜாதகத்தை வாய்ப்பு இருந்தால் பக்கத்தில் ஏதாவது நல்ல ஜோதிடர்கள் இருந்தால் கொடுத்து என்ன கிரகநிலை நடந்துட்டு இருக்கு, என்ன தசாபுத்தி நடந்துட்டு இருக்குது, தற்போதைய காலகட்டம் என்னென்ன விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், இதற்கான பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்ன அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான செயல்பாடுகளில் கொஞ்சம் இறங்குங்க. ஐயா, எதையுமே அளவோடு எடுத்துக்கோங்க உங்கள் லைஃப்குள்ளே. சரிங்களா? எதையும் அளவுக்கு மீறி கொண்டு வர வேண்டாம். சரிங்களா? அதே போல் மன அழுத்தம் நீங்கக்கூடிய காலம் இது. இந்த மன அழுத்தத்தை கண்டிப்பாக நீங்கள் அதுலேருந்து வெளியே வந்தே தான் ஆகணும். உங்களுடைய எதிரியே உங்களுக்கான வரக்கூடிய இந்த மன அழுத்தம் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் உங்களுக்கு வேண்டாம். சரிங்களா? அதே போல் ஆகஸ்ட் 13ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தில் செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். இதனால் வீடு, வண்டி, வாகனம் இதில் ஏதாவது ஒன்று வாங்கிறதுக்கான, அதுவும் கடன் வாங்கி வாங்கிறதுக்கான சூழ்நிலைகள் தான் உருவாகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாமே இந்த ஆகஸ்ட் 13லேருந்து செப்டம்பர் 2ஆம் தேதி வரைக்குமே இந்த இடைப்பட்ட கேப்பில் இதுக்கு இப்போ ஏதோ வாங்கணும்னு நினைக்கிறவங்களாகட்டும், அதை பற்றி திட்டம் போட்டுருக்கோம், அந்த நேரத்தில் வாங்குறதுக்கான சூழ்நிலை உருவாகும். பெரும்பாலும் அது கடன் வாங்கி வாங்குறது என்ன, இஎம்ஐயில் வாங்குறது, இது போன்ற சூழ்நிலைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. அப்படியா உருவாச்சு அப்படின்னா, அப்படி கடன் தான் வாங்கி வாங்கக்கூடிய சூழ்நிலை அப்படின்னா வேற வழியே இல்லை அப்படின்னா மட்டும் கடன் வாங்குங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு இந்த கடன்ற விஷயத்துக்குள்ளே வர வேண்டாம். சரிங்களா? கல்விக்காக கடன் வாங்கக்கூடிய அவசியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. செப்டம்பர் 3ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, சரிங்களா, தனது சொந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் பயணிப்பதால நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நீங்கள் கூட வேலை செய்கிறவங்கள்ட்ட எல்லாத்துட்டையுமே கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. உங்களுடைய தாய் உடல்நலத்தில் அக்கறை கொள்ள வேண்டிய காலகட்டமாக இது இருக்க போகுது. சரிங்களா? அம்மாவுடைய உடல் நலத்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் கொஞ்சம் சிம்டம் ஏதாவது சின்னதாக தெரிஞ்சாலும் உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட பார்த்து என்னன்னு சொல்லி உடனே கன்சல்ட் பண்ணுங்கள். சரிங்களா? அதே போல் ரியல் எஸ்டேட் தொழிலில் இருப்பவர்கள், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இவர்கள் பார்த்தீங்கன்னா கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போது, அதே நேரத்தில் கூட பயணிக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? கூட பயணிக்கக்கூடிய நபர்களிடம் ரியல் எஸ்டேட், குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க யார் யார் கூடலாம் பிஸ்னஸ் ரீதியாக இப்போ கான்டாக்டில் இருக்கீங்களோ அவங்கக்கிட்ட எல்லாமே ஒரு பார்வை, நீங்கள் ஒரு கண் பார்வை வச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன நடக்குது, என்ன பேசுகிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படின்றதுல. இல்லைன்னா அதில் சில குளறுபடிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதே காலகட்டம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை வார வாரம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு நீங்கள் இந்த நாளை விட்டாலும் ஒன்றும் பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். சரிங்களா? எப்பப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் முருகனுடைய மந்திரத்தை மனதார மனதில் உச்சரிங்க. சரிங்களா? வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக உங்களுக்காக அமைச்சுக்கோங்க. இங்கே பல விஷயங்கள் இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம முன்னேறி வர்றதுக்கான பல வழிகள் இருக்குது. ஆனால் எடுக்கக்கூடிய வழிகள் என்றைக்குமே நல்லதை கொடுக்கக்கூடிய வழிகளாக தான் இருக்கணும். அதை என்றைக்கும் மேஷராசிக்காரங்க மறந்துடாதீங்க. ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், ஆடம்பர வாழ்க்கை அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லாம் உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த தப்பும் இல்லை. மனிதனாக பிறந்த அனைவருக்குமே அடிப்படை விஷயத்திலேயாவது ஒரு ஆசை இருக்கணும். அடிப்படை விஷயம்னா என்ன? உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. இதையாவது நம்ம குறைவில்லாமல் லைஃப்பில் பெறுவதற்கான வழிகளை பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நம்மளை நம்பி குடும்பம் இருக்குது, குடும்ப நபர்கள் இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க. எல்லாருக்கான எதிர்காலத்தை நம்ம தான் உருவாக்கி ஆகணும். ஆகவே இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய மனசாட்சியாக நான் சொல்கிறேன், எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்க போகுது. கவலைப்படாதீங்க. மனசில் மன அழுத்தத்தை வைக்காதீங்க தயவு செஞ்சு. அதுதான் உங்களுடைய முதல் எதிரி. அது கடந்த காலகட்டமாக அதையும் இதையும் மனசில் போட்டு மேசராசிக்காரங்க படுத்தா தூக்கமே இல்லாமல் புலம்பிகிட்டு இருக்கீங்க. சாப்பிட்றதுல கூட கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதில்ல. உடம்பும் வந்து பழைய மாதிரி இல்லை. இப்போ எல்லாம் வந்து கவனக்குறைவால் உங்களுக்கு எந்த விஷயத்தையும் இப்போ நீங்கள் சரியாக கவனத்தை ஒருநிலையாக செலுத்த முடியல. கவனச்சிதறல் அதிகமாக இருக்குது. எதெல்லாம் இந்த காலகட்டத்தில் மைனஸோ அதெல்லாம் நடக்க விடாமல் பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். ஆகவே ஒருவேளை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். மன நிறைவோடு சொல்கிறேன், மகிழ்ச்சியாக போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க. அங்கே போய் திருச்செந்தூர் முருகனுடைய ஆலயத்தில் பாதத்தை வையுங்க. அப்புறம் பாருங்கள் லைஃப்பில் எப்படி வந்து நல்ல விஷயங்கள் உங்களை வந்து கனெக்ட் ஆகுதுன்ட்டு. ஐயா, நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாம் எப்படி நம்ம லைஃப்பில் கனெக்ட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க? நம்மை வந்து சேரக்கூடிய அந்த அதிர்வலைகள் தான். அதிர்வலைகளை நம்புங்கள், அதுதான் நடைமுறையில் சாத்தியமாகும். அதிர்வலைகள் தான் நாம் வணங்கக்கூடிய இறைவனும். இறைவனுடைய அருள் தான் நமக்கு அதிர்வலைகளாக வந்து சேருது. அந்த அதிர்வலைகள் நல்லதை யோசிக்க வைக்குது, நல்லதை சிந்திக்க வைக்குது, நல்லதை செய்ய வைக்குது, அதன் மூலமாக நல்ல எதிர்காலத்தை அடைய வைக்குது. இவ்வளோதான் லைஃப். இதில் போட்டு நீங்கள் குழப்பிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்வோம். உங்களுக்கு இங்கே நிறைய பேர் கெட்டதை நினைக்கலாம், நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கலாம், பல துரோகங்களை பண்ணணும்னு நினைக்கலாம். ஆனால் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, வலுவாக இருந்தீங்க, வாழ்க்கைக்கான முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா இங்கு எவர் நினைத்தாலும் உங்கள் முன்னேற்றத்தை அசைக்க கூட முடியாது, உங்கள் சந்தோஷத்தை கெடுக்க கூட முடியாது. ஒரு கட்டத்துக்கு மேலே யாரும் உங்களை எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சால் அவங்களே ஒதுங்கி போயிடுவாங்க, கெட்ட நபர்கள்லாம். ஆகவே நல்லதை மட்டும் யோசிங்க, நல்லதை மட்டும் பெறுவீர்கள். இந்த பதிவு மேச ராசிக்காரர்களுக்கு மிக ஒரு அற்புதமான பதிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். எல்லா ராசிக்காரர்களுக்குமே சொல்லுங்கள், நம்ம பதிவுகளை எல்லா ராசிக்கான பதிவுகளும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். பார்த்து தொடர்ந்து பார்த்து பாருங்கள். இந்த வார்த்தைகளே உங்கள் உடல் உங்கள் ஆழ் மனசில் ஒரு வைப்ரேஷனை உருவாக்கும். அது மட்டும் இல்லை, இன்னும் நம்ம சில ரிசர்ச்லாம் இருக்கோம், சில விஷயத்தை ரிசர்ச் பண்ணிகிட்டு இருக்கோம். என்னென்னா இந்த ராசிகள் ரீதியாக இன்னும் நம்ம நிறைய பேர் இன்னும் என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம், நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய இன்னும் சில உண்மைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் இது வரைக்கும் எந்த சேனல்லையும் கிடைக்காத எக்ஸ்க்ளூசிவான சில இன்ஃபர்மேஷன் எல்லாமே இனிமேல் வரக்கூடிய பதிவுகளில் நம்ம கொடுக்க போகிறோம். எல்லா பதிவுகளும் உங்கள் லைஃபையே டோட்டலாக மிக பிரம்மாண்டமாக நல்ல இடத்துல கொண்டு போய் வச்சிரும். அப்புறம் பாருங்கள், நம்ம பதிவை பார்க்க இப்போ எவ்வளோ பேர் வராங்களோ இதை விட பல மடங்கு, 3 மடங்கு 5 மடங்கு அதிக நபர்கள் இந்த உலகம் முழுவதும் வருவாங்க. என்னுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் பார்ப்பாங்க. இந்த பதிவின் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளுக்கு காரணம் பார்வையாளர்களாகிய நீங்கள் தான். ஆமாம், உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.